அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்த மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வஅமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் த்வய்பா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து சர்ஃப் நஹு லுகா இதை பேஸ் பண்ணி அரபு இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இல்முன் நஹு லாஸ்ட் வீக் நம்ம வந்து இல்முன் நஹுடைய சப்ஜெக்ட்லேருந்து ஒரு லெசன் பார்த்தோம், ஒரு சாப்டர். என்னது, கடந்த மூணு வாரங்களாக ஒரு சாப்டர் போச்சு. அது என்னதுன்னா மஃஊல், செய்யப்படு பொருள் இல்லையா, ஆப்ஜெக்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் யார் மேலே விழுது, எதன் மேலே விழுது, எந்த நேரத்தில் விழுது, எந்த காலத்தில் விழுது, எந்த இடத்துல விழுது, என்ன காரணத்துக்காக விழுது, யாரோட நடக்குது, இப்படி எல்லாத்தையும் பற்றி சொல்கிறது தான் மஃபூல். இந்த மஃபூலை தனித்தனி வெரைட்டியாக நம்ம வந்து வச்சு பார்த்தோம் இல்லையா? மஃபூல் முத்தலக், மஃபூல் பிஹி, மஃபூல் ஃபீஹி, மஃபூல் லஹு, மஃபூல் மாஹு பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு வந்தால் தான் இந்த வீடியோ அதற்கான பயிற்சி அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். அப்போது அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு இந்த பயிற்சி வந்து புரியும். இப்போ எதுலேருந்து பயிற்சினா, ஆஸ் யூஷுவல் நம்ம ஒவ்வொரு சாப்டரும் முடித்தா அதை குரான்லேருந்து நான் எப்படி உங்களுக்கு உதாரணங்களை காட்டுறேனோ அதே போல் இன்றைக்கும் குரானிலிருந்து தான் உதாரணங்கள் மஃஊலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது மஃபூல் முத்தலக், மஃபூல் பிஹி, மஃபூல் ஃபீஹி, மஃபூல் லஹு, மஃபூல் மாஹு, இது எல்லாத்துக்கும் குரான்லேருந்து நான் ஆயத்துக்களை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். வாங்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரெடியா? அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஃபஸ்ட்டு மஃபூல் முத்தலக் இல்லையா? அஞ்சு டைப்பில் ஃபஸ்ட்டு டைப்பு மஃபூல் முத்தலக். இதற்கான ஆயத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் முப்பத்தி அஞ்சாவது வசனம் எடுத்துக்கோங்க. இன்ன அன்ஷஅனா ஹுன்ன இன்ஷா இன்னா அன்ஷஅனா ஹுன்ன இன்ஷா. அதாவது இந்த ஆயத்தில் இன்னா அன்ஷஅனா ஹுன்ன இன்ஷா அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னா நிச்சயமாக நாம், அன்ஷஅனா ஹுன்ன அவர்களை புதிய படைப்பாக படைத்தோம், இன்ஷா ஆ கண்டிப்பாக உறுதியாக நாம் வந்து படைச்சோம். அதாவது ஹூர்லின் பெண்களுடைய படைப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு வரும்போது இந்த இந்த ஆயத்தை வந்து ஹூர்லின் பெண்களுடைய விஷயத்துல தான் சொல்கிறதா ஸ்காலர்ஸோட ஒப்பீனியன் இருக்குது. அது வந்து டைரக்ட் ஃபார்மில் இருக்காது, அது வந்து தஃப்சீர் மூலியமாக இருக்கும். அப்போ இங்கே இன்னா அன்ஷஅனாஹுன்னு இருக்குல்ல, இதில் நீங்கள் வந்து மூணு எழுத்து ஃபியல்களை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க இல்லையா? இது வந்து நாலு எழுத்து ஃபியல் அன்ஷ அப்படின்னு இருக்கும். அன்ஷ அதனுடைய மஸ்தர் வந்து இன்ஷா உன், அதாவது அஃப் அல இஃப் ஆலுன்னு இருக்கும். நீங்கள் அந்த மஸ்தர் படிக்கும்போது புரிஞ்சுப்பீங்க. ஆனால் மஃபூல் முத்தலக் படிச்சிட்டிங்க இல்லையா? அதனால் இந்தந்த ஃபியலுக்கு இந்தந்த மஸ்தர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு இது மஃபூல் முத்தலக் அப்படிங்கிற தெளிவை கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆயத்தை நான் கொண்டு வந்திருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயத்துகள் வந்து நீங்கள் அந்த மறுமை சம்பந்தமான ஆயத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மஃபூல் முத்தலக்காக தான் வந்திருக்கும். நீங்கள் தாராளமாக ரொம்ப வெரைட்டி வெரைட்டியாக பார்க்க முடியும் மஃபூல் முத்தலக்குகள் அதில் இருக்கிறத. ஸோ இன்னா அன்ஷானா ஹுன்ன இன்ஷா ஆல வந்து இந்த அன்ஷ அப்படிங்கிறது ஃபியலு, நா அப்படிங்கிறது அன்ஷ நா நாம் படைத்தோம் யார் அப்படிங்கும்போது ஃபாயில் நாம தான். அப்போ அந்த நாங்கிறது வந்து அன நஹ்னு நாம் படைத்தோம் அப்படிங்கும்போது நஹ்னுன்ற ஒளிஞ்சிருக்கக்கூடிய லமீர் தான் ஒரு ஃபாயிலாக இருக்குது. யாரை அப்படிங்கும்போது ஹுன்ன. அப்போது யாரைன்ற கேள்வி எந்த மஃபூலுக்கு வரும்? மஃபூல் பிஹிக்கு வரும். ஸோ இந்த மஃப் அவர்களை, இந்த ஹுன்னை வந்து ஹூர்லின் பெண்களை குறிக்கும். ஓகேயா? அப்போ இந்த ஹுன்னை மஃபூல் பிஹியாவும் இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயத்திலே ஒரே ஒரு சென்டென்ஸ்லேயே ரெண்டு மூணு மஃபூல் மஃபூல்கள் நீங்கள் வரதை வந்து பார்க்க முடியும். ஸோ அதையும் கன்சர்ன் எடுத்துக்கோங்க. இங்கே மெயினாக நமக்கு இன்ஷா கண்டிப்பாக படைத்தோம், உறுதியாக படைத்தோம். இந்த அன்ஷாவுடைய மஸ்தர் வந்துருச்சா? ஸோ this is மஃபூல் முத்தலக். ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக எளிமையாக புரிஞ்சுக்கோங்க. அன்ஷன்ற ஃபியல்னுடைய மஸ்தர் அஃஅல வசனில் இஃப் ஆலுன் அப்படின்னு வரும். நீங்கள் மூன்று எழுத்து ஃபியல்களை மட்டும் வச்சு தான் உங்களுக்கு மஃபூல் முத்தலக் வந்து நான் வந்து விளக்கி இருப்பேன், எக்ஸாம்பிள்ஸ் கொண்டு வந்திருப்பேன். பட் குரான்லேருந்து நம்ம கொண்டு வரும்போது நாலு எழுத்து, அஞ்சு எழுத்து, ஆறு எழுத்து எல்லா வேர்சஸ் ஐ மீன் எல்லா ஃபியல்களையுமே இந்த வேர்சஸ்குள்ளே இருக்கும், ஆயத்துகளுக்குள்ளே இருக்கும். ஸோ எல்லா ஃபியல்களையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது இது வேறு வேறு ஃபியல், இது மூணு எழுத்து, நாலு எழுத்து, அஞ்சு எழுத்துங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த ம இந்த ஃபியல்னுடைய மஸ்தர் இப்படி இருக்கும், அதனால் இப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஆயத் போயிடலாமா? அடுத்த ஆயத் பாருங்க, எண்பத்தி ஆறு சூரத்து துவாரிக்லேருந்து பதினஞ்சு பதினாறாவது வசனம் எடுத்துக்கோங்க. இன்னஹும் நிச்சயமாக அவர்கள், எக்கீதுன காத எக்கீது ஃபியல், காதன்ற ஃபியலு அதனுடைய முலாரி வேர்ஷன் வந்திருக்கு. எக்கீது எக்கீது எக்கீதானி எக்கீதூன அதனுடைய ப்ளூரல் உங்களுக்கு வந்திருக்கு, பன்மை. எக்கீதூன அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள்.
ம் கைதா நிச்சயமா கண்டிப்பா உறுதியா அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். வஅக்கீது கைதா மேலும் நாமும் சூழ்ச்சி செய்தோம். அக்கீது காத, ஸோ நாமும் சூழ்ச்சி செய்தோம். அக்கீது காத எக்கீது அக்கீது. உங்களுக்கு முலாரி நடத்துனதுனால நான் முலாரி சர்வ் செஞ்சு காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு நான் முலாரி டீச் பண்ணிட்டேன். ஆனால் இந்த ஃபார்ம் அந்த காத அப்படின்ற அமைப்பில் வந்து நீங்கள் இன்னும் படிக்கலை. நடுவில் அலிஃப் வச்சோ யா வச்சோ வா வச்சோ அதெல்லாம் இனிமேல் தான் படிப்பீங்க. இருந்தாலும் அதனுடைய வேர்ஷன் முலாரியில் வந்து எக்கீதுன்னு வந்ததுனால உங்களுக்கு ஈஸியாக சர்வ் செய்ய முடியும். எக்கீது எக்கீதானி எக்கீதூன, தக்கீது தக்கீதானி தக்கீதூன தக்கீதீன தக்கீதானி தக்கீதுன, அக்கீது நக்கீது அப்படின்னு வரும். ஸோ அக்கீது நாம் சூழ்ச்சி செய்தோம். கைதா அக்கீது காதவுடைய மஃப் மஸ்தர் வந்து கைதுன், காத கைதுன். ஸோ கைதன் இந்த இடத்துல கைதன், அந்த இடத்துல ஒரு கைதன், இந்த இடத்துல ஒரு கைதன், அது ஒரு மஃபூல் முத்தலக். எக்கீதூனன்ற ஃபியலுக்கு அந்த ஹும் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள எக்கீதூன அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஹும் த ஃபாயிலு, கைதன் மஃபூல் முத்தலக். அதே போல் அக்கீது அப்படிங்கிற ஃபியலு அன வந்து ஃபாயில், அக்கீது நாம் சூழ்ச்சி செய்தோம். ஸோ நான் அப்படிங்கும்போது அன வந்து ஃபாயில், இது அல்லாவை குறிக்கும். கைதன் அப்படிங்கிறது மஃபூல் முத்தலக். புரிஞ்சிச்சா? ஸோ மஃபூல் முத்தலக் இதெல்லாம் வந்து இந்த வரைக்கும் இந்த ஆயத்தெல்லாம் நீங்கள் மெமரி பண்ணியிருப்பீங்க, ஓதி இருப்பீங்க, எத்தனையோ முறைகள் பா பார்த்துருப்பீங்க. ஆனால் அப்பெல்லாம் இது மஃபூல் முத்தலக் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இதை கிராமராக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை ஓதும்போது இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக இந்த ஆயத்துக்களெல்லாம் உங்களால் அனலைஸ் பண்ண முடியும், பார்க்க முடியும், ஓத முடியும், உணர முடியும், ஆராய்ச்சி செய்ய முடியும். ஸோ இன்னும் என்ன இருக்குது இதுக்குள்ளே, பலாகா இருக்கா, இது எது யாருடைய விஷயத்தில் இறங்குனுச்சு, இதனுடைய தஃப்சீர் என்ன அப்படிங்கிற ஒரு டீப் ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு கிராமர் வந்து குர்ஆன் வர்சஸில் ரொம்ப மிக அழகாக ப்ளே பண்ணும். அதனால் ஒவ்வொன்றையும் கிராமரை வந்து உணர்ந்து உணர்ந்து நீங்கள் ஒவ்வொரு ஆயத்தையும் படிக்கும்போது அதனுடைய வீரியம் உங்களுக்கு இன்னும் அதிகமாகவே புலன்படும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதுவும் மஃபூல் முத்தலக் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆயத்துக்கு போகலாமா? அடுத்தது சூரத்து நிசால நூற்றி அறுபத்தி நாலாவது ஆயத்தை எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், மஃபுல் பிஹி நடத்தும் போது சொல்ல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த ஆயத்தை பிரத்யேகமாக இந்த ஆயத்தை பார்க்குற இடத்துல கொண்டுட்டு வந்து உங்களுக்கு டீப்பாக விளக்கும் போது இன்னும் டீப்பாக புரியறதுக்கு இந்த ஆயத்தை திரும்ப கொண்டு வந்திருக்கேன். கல்லமல்லாஹு மூசா தக்லீமா. கல்லம ஃபியலு, கல்லம ஃபியலு, அல்லாஹ் வந்து ஃபாயில்.
மூசா வந்து மஃஊல் பிஹி. அல்லாஹ் பேசினான், யாரிடம்? மூசாவிடம் பேசினான், மஃஊல் பிஹி. ஸோ தக்லீமா கல்லமுடைய மஸ்தர் தக்லீமுன், ஃபஅல தஃஈலுன், நஸ்ஸல தன்சீலுன். ஓகேவா? கல்லம தக்லீமுன். இங்கே வந்து தக்லீமா கல்லமுடைய மஸ்தர் தக்லீமன்னு ஃபத்ஹா செய்யப்பட்டு வந்திருக்கு. ஏன்? இது வந்து மஃபூல். மஃபூலுக்கு யாரா நமக்கு நசபு. ஸோ நசபுடைய இடத்துல ஃபத்ஹா தான் அதுக்கு ஹரக்கத் கொடுக்கணும். ஸோ இது மஃபூல் முத்தலக் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன் கூறப்பட்ட ஃபியல்னுடைய மஸ்தரே இங்கு மஃபூல் முத்தலக்காக இருக்கு. இதை உறுதிப்படுத்திருக்கு இந்த ஆக்ஷன். நிச்சயமா கண்டிப்பா உறுதியா அல்லாஹ் வந்து மூசாட்ட பேசினா அப்படிங்கிறது நிச்சயமான உறுதியான ஒரு உண்மை. ஸோ உறுதியாக அல்லாஹ் மூசாவிடம் பேசினான் அப்படிங்கிற பொருளை கொண்டு இந்த மஃபூல் முத்தலக்கு இருக்கு. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஆயத்துக்கு போயிடலாம். ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறில் நாலாவது வசனம். இத ருஜ்ஜத்தில் அர்லு ரஜ்ஜ. இதா நாம் போது, இதான போது, ருஜ்ஜத்தில் நடுக்கம், நடுங்கப்பட்ட போது. எது? அருள் பூமி. எது நடுங்கப்பட்டுச்சு? பூமி நடுங்கப்பட்ட போது. இந்த இடத்துல அதாவது இத ருஜ்ஜத்தில் அர்லு ரஜ்ஜ வ புஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, இது ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஆயத்தையுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஐம்பத்தாறில் நாலு அஞ்சு இது ரெண்டையுமே. இதா உங்களுக்கு தெரியும், அது ஃபியலுடைய ஜும்லா ஃபியலியாக்குள்ளே நுழையும். நான் உங்களுக்கு களிமா வந்து நடத்தும் போது அதை சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் கன்சர்ன் வேண்டாம். இப்போ நமக்கு ருஜ்ஜ இருக்கு இல்லையா, ரஜ்ஜவுடைய மஃப் மஜ்ஹூலான ஃபியல் தான் ருஜ்ஜ. ஓகேவா? நல்லா புரியணும். ருஜ்ஜத்தில் அர்லு. ஸோ மஜ்ஹூலான ஃபியல் நீங்கள் எப்போவுமே பார்த்தாலும் ஃபாயிலை எதிர்பார்க்கக்கூடாது. மஜ்ஹூலான ஃபியல் வந்துச்சுனாலே அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை வந்து ஃபாயிலுடைய ஃபாயில் வராது, மஃஊல் வரும். ஆனால் ஏன்னா நடுங்கப்பட்டது தானே. எது நடுங்கப்பட்டது? நடுங்க வச்சது யார்? செயலை செஞ்சது வந்து அல்லாஹ். ஆனால் நடுங்கப்பட்ட பொருள் வந்து பூமி. அப்போது மஜ்ஹூல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அருள் இருக்கு இல்லையா, அது வந்து மஃபூல் அப்படின்னு சொல்ல மாட்டோம், நாயிப் அனில் ஃபாயில். அதுக்கப்புறம் நான் ஃபியல் வராது, மஃபூல் தான் வரும். ஆனால் அந்த மஃபூலுக்கு மஃபூல்னு சொல்ல மாட்டோம், நாயிப் அனில் ஃபாயில். அந்த சாப்டர் இன்ஷால்லா நான் நடத்தும் போது உங்களுக்கு நான் நடத்துவேன். இப்போ நீங்கள் அதெல்லாம் கன்சர்ன் இல்லை. ஒரு ஃபியல் மஜ்ஹூல் வந்திருக்கு.
அந்த மஜ்ஹூலான ஃபியல் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தையை வந்து ஃபாயில்னு சொல்ல மாட்டோம், நாயிப் அனில் ஃபாயில்னு சொல்லுவோம். ஓகேவா? அது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போது அருள் வந்து நாயிப் அனில் ஃபாயில். ஏன் மஜ்ஹூல் ருஜ்ஜதி அப்படின்னு சொல்லிட்டு மஜ்ஹூலான ஃபியல் வந்திருக்கு. அப்போது அந்த மஜ்ஹூலான ஃபியல்னுடைய மஸ்தரும் ஒன்று தானே. மஜ்ஹூலான ஃபியலாக இருந்தானா மா மாரூஃபான ஃபியலாக இருந்தானா மஸ்தர் ஒன்று தான். ரஜ்ஜ ரஜ்ஜுன், ரஜ்ஜவுடைய மஸ்தர் ரஜ்ஜுன், ஸ்வப்பாவுடைய மஸ்தர் ஸ்வப்புன். ஸோ ரஜ்ஜுன் அப்படிங்கிறது மஸ்தர். அதை தூக்கி இங்கே நசபுடைய இடத்துல மஃபூல் முத்தலக்குடைய இடத்துல ரஜ்ஜா ரஜ்ஜன் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேவா? ஸோ ரஜ்ஜன் மஃபூல் முத்தலக். ஏன் முன்னால் உள்ள ஃபியல் போ ஃபியல்னுடைய மஸ்தராக இருக்குது. மேலும் உறுதியாக உறுதிப்படுத்துது அந்த செயலை. பூமி நடுங்கப்பட்டதை வந்து உறுதிப்படுத்துது. பூமி நடுக்கமாக நடுங்கும் போதுன்னு ஏன் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க? நடுக்கமாக நடுங்குதுன்னு டிரான்ஸ்லேஷன் அப்படி தான் கொடுத்தாகணும். அப்போ கண்டிப்பாக உறுதியாக நடுங்கப்பட்டுச்சு பூமி. நடுங்கப்படும் படும்போது, அதாவது பூமி நடுங்கப்படும் போது அப்படிங்கும்போது மறுமை அது குறித்து சொல்லப்படுது இல்லையா? நடுங்கப்படும் போது கண்டிப்பாக உறுதியாக நடுங்கப்படும் போது அப்படின்னு அந்த ஆயத் வந்து வந்திருக்கு. இது மஃபுல் முத்தலக். ஓகேங்களா? ஸோ மஜ்ஹூலான ஃபியலாக இருந்தாலும் நமக்கு என்ன செய்யப்படும்? மஃபுல் முத்தலக் வரும். அதுதான் இங்கே. ஸோ இந்த இடத்துல நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நாயிப் அனில் ஃபாயில். மஜ்ஹூல் வந்துச்சுன்னா ஃபாயில் வராது, நாயிப் அனில் ஃபாயில் அதனுடைய அந்த அருளுங்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த சாப்டர் நான் நடத்தும் போது அதை டீப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ரைட். அடுத்தது பாருங்க, வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா. பஸ்ஸ அப்படிங்கிறது அடிப்படை ஃபியல். பஸ்ஸ பஸ்ஸ பஸ்ஸா பஸ்ஸு, அது வந்து மஜ்ஹூல் புஸ்ஸ புஸ்ஸ புஸ்ஸா புஸ்ஸு புஸ்ஸத் புஸ்ஸதி. புஸ்ஸத்தின்னு ஏன் கசர் செய்யப்பட்டிருக்குன்னா அதுக்கப்புறம் அலிஃப்லாம் இருக்கு. லாமுக்கு டைரக்டாக சுக்குனு சுக்கு புஸ்ஸத் அப்படின்னு சுக்குன்னு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு சுக்குனும் மீட் பண்ணாது. அதனால ரெ முன்னால் உள்ள தாவுக்கு கெசரா கொடுத்துருவோம். அது அது போல தான் ருஜ்ஜதி அப்படின்னு கொடுத்துருக்கோம். ருஜ்ஜத் ஆக்சுவலி வரும், சுக்குன் வரும். அதாவது லரபத் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம்ல, நசரத் லரபத் ஃபத்தஹத்னு பெண்பால் பார்த்துருக்கோம் இல்லையா, அது போல் ருஜ்ஜத் தான், புஸ்ஸத்து தான். ஏன் சுக்குன் இல்லை, ரெண்டு சுக்குனும் போக்கப்பட்ட ஏன் கசர் இருக்குன்னா அடுத்து இருக்கக்கூடிய வார்த்தைக்கு அலிஃப்லாம் இருக்கு, அந்த லாமுக்கு சுக்குன் வைக்கணும். ஸோ இங்கே ஒரு சுக்குன் அங்கே ஒரு சுக்குன் மீட் பண்ண முடியாது. அதனால் என்ன செய்வாங்க, மொதல் சு மொதல் இருக்கக்கூடிய சுக்குனை கசரா மாற்றிக்குவாங்க. புரியுதா? அதன் அடிப்படையில் புஸ்ஸத்தில் ஜிபாலு. அதே போல் ஜிபாலு வந்து நாயிபனில் ஃபாயில், அதாவது ஃபாயிலுக்கு பதிலாக வரக்கூடிய ஃபாயில்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மஜ்ஹூலான ஃபியல் வந்திருக்கு. அது இன்ஷால்லா நீங்கள் அந்த சட்டம் படிக்கும்போது படிப்பீங்க. ஸோ ஃபியல் மஜ்ஹூலாக இருந்தாலும் அதற்கும் மஃபுல் முத்தலக் வரும். அதுவும் அதனுடைய மஃப மஜ்ஹூலான ஃபியலும் அதற்கும் மஸ்தர் உண்டு. என்னது? பஸ்ஸவுடைய மஸ்தர் பஸ்ஸுன். ஸோ பஸ்ஸன் இங்கே ஃபத்தக செய்யப்பட்டு வந்திருக்கு. ஸோ பஸ்ஸன் என்பது இந்த இடத்துல மஃஊல் முத்தலக், அதனுடைய முன்னால் கூறப்பட்ட ஃபியல்னுடைய மஸ்தராகவே இங்க இருக்கு. ஸோ புஸ்ஸ புஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, ரைட்டா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லா. அடுத்த ஆயத்துக்கு போயிடலாமா? அடுத்தது என்ன ஆயத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது சூரத்துல் ஃபஜ்ரில் உள்ள ஆயத்து இருபத்தி ஒன்றாவது வர்சஸ். ஓகேங்களா? எண்பத்தி ஒம்போதுல இருபத்தி ஒன்று. கல்ல இத துக்கத்தில் அர்லு தக்கன் தக்கா. ஸோ துக்க தக்க அப்படிங்கிறது ஃபியலு, அதனுடைய மஜ்ஹூல் வேர்ஷன் தான் துக்க. தரமட்டம், தூள் தூளாக ஆகிறது. துக்கனா தரமட்டமாகிறது, தக்கனா தரமட்டமாக்கினான், தூள் தூளாக ஆக்கினான், நொறுக்கினான் அப்படின்ற மீனிங்லாம் வரும். அது துக்கத் அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்கு? மஜ்ஹூலா இருக்கு. எது? பூமி. தக்கன் தக்கா அப்படின்னா மிகவும் தரமட்டம், கண்டிப்பா உறுதியா பூமி வந்து தரமட்டமாகும் போது அப்படிங்கும்போது தக்கவுடைய மஸ்தரே துக் தக்கன் தக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகி மஃபூல் முத்தலக்கா இருக்கு. ரெண்டுத்துக்குமே நசபு செய்யப்பட்டிருக்கு. That is ஃபதஹா ஹரக்கத் இருக்கு. உங்களுக்கு இதுவும் புரிஞ்சிருக்கும். ஸோ மஃபூல் முத்தலக் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஆயத்து. இதில் நீங்கள் என்னடா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதையும் டீப்பாக நம்ம பார்த்துடலாம். ஐம்பத்தி ஒன்றுல ஃபஸ்ட்டு வசனம் வத்தாரியாத்தி தர்வ. அந்த ஆயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாக எல்லாமே தாரியத், சூரத்து தாரியாத் இருக்குல்ல, அதில் வரும் இல்லையா ஸ்டார்டிங்கில் ஆயத்து வத்தாரியாத்தி தர்வா. இது பிரத்யேகமாக உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்தேன் இதை விளக்கணும்னு. என்னன்னு பாருங்க. சரி, நான் என்ன சொன்னேன்? மஃபூலுக்கு முன்னால் ஒரு ஃபியல் கூறப்பட்டு அந்த ஃபியல்னுடைய மஸ்தரே மஃபூல் முத்தலக்கா வரும். இங்கே எங்கே ஃபியலே இல்லையே யோசிப்பீங்கல்ல. சரி, இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், இதை கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒரு ஃபியல் ஃபாயிலுடைய சட்டத்தை எடுங்க, நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஆயத்தை சொல்லி கொடுக்கும்போது அதை தியரியான சப்ஜெக்டோடைய தியரி ஐ ஐ மீன் வந்து தியரியுடைய லெசன்ஸை நீங்கள் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டே நீங்கள் இந்த எக்ஸாம்பிள்லாம் பார்க்கும்போது ரொம்ப டீப்பாக உங்களால் இதை புரிஞ்சுக்க முடியும். வாங்க, அதாவது எடுங்க, ஃபாயிலுடைய சாப்டர் எடுங்க. ஃபாயிலுடைய சாப்டரோட ஸ்டார்டிங் என்ன கொடுத்துருக்கேன்? ஒரு ஃபியல் அல்லது சிஃபத்துக்கு பிறகு ரெஃபர் செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்கு ஃபாயில் என்று சொல்லப்படும். ஸோ நான் என்ன சொல்லியிருக்கேன், அப்போவே ஃபாயில் நடத்தும் போதே சொல்லியிருக்கேன், ஒரு சென்டென்ஸ் பேக்கேஜில் ஒரு ஃபியலு ஃபாயில் மஃபுல் மட்டும் இல்லை, சிஃபத்து ஃபாயில் மஃபுல் வரும். ஒரு ஃபியலுக்கு பகரமாக சிஃபத்தும் இருக்கும். ஐ மீன் வந்து வேர்புக்கு பதிலாக அப்ஜெக்டிவும் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து மாற்றி எழுதிக்கோங்க. லாரிபுன், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் லரப ஜெய்துன் பக்ரன் அப்படின்னு கொடுத்துருப்பேன். இன்னொன்று லாரிபுன் ஜெய்துன் பக்ரன், இப்படியும் போடலாம். ஒரு சிஃபத்துக்கு பிறகும் சிஃபத்தை அந்த செய்யக்கூடியவன் லாரிபுன் அல்லது நாசிருன், நாசிருன் ஜெய்துன் பக்ரன், ஜெயித் பக்ருக்கு உதவி செய்யக்கூடியவன் அப்படின்னு ஒரு ஃபியலுக்கு பதிலாக ஒரு சிஃபத்தையும் கொண்டு வந்து என்ன செய்யலாம், ஒரு ஃபாயிலை கொடுக்கலாம். அப்படி வரும்போது நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாயிலை முன்னாடி போட்டு அந்த சிஃபத்தை பின்னாடி போட்டுக்கோங்க. அது முபுத்ததா ஹபராகவும் பார்த்துக்கோங்க. சென்டென்ஸில் ஃபியல் ஃபாயில் மஃபூலும் வரலாம், சிஃபத்தும் வரலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு சென்டென்ஸில் சிஃபத்தும் வரும் ஃபியலுக்கு பதிலாக. அப்போது அந்த சிஃபத்துக்கு ஒரு ஃபாயிலும் வரும், மஃபூலும் வரலாம். நல்லா கேட்டுக்கோங்க, சிஃபத்துக்கு ஃபாயிலும் வரும், மஃபூலும் வரும். இப்போ இந்த இடத்துல இது தாரியாத் வந்து சிஃபத்தா இருக்கு. ஓகேவா? சிஃபத்தா இருக்கு. அந்த சிஃபத்துக்கு அலிஃப்லாம் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ இங்கே ரொம்ப முக்கியமாக நீங்கள் புரிய வேண்டியது ஒரு ஃபியல் ஃபாயில் மஃபூல், அதே போல் ஒரு சிஃபத்து ஃபாயில் மஃபூல். ஒரு சிஃபத்துக்கு ஃபாயிலும் மஃபூலும் வரும். அந்த சிஃபத்துக்கு அலிஃப்லாம் இல்லைன்னா அந்த ஃபாயிலை தூக்கி முன்னாடி போட்டு சிஃபத்தை பின்னாடி போடுங்க. அந்த சிஃபத்துக்கு அலிஃப்லாமை போட்டுட்டிங்கன்னா அதை முன்னாடியே போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு புரிதல். ஓகேங்களா? இதன் அடிப்படையில் சிஃபத்துனா என்னன்றதை நான் உங்களுக்கு ஒரு ஒரு கிளியர் சொல்லிடுறேன். திரும்பவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அலாமத்துல் இஸ்ம்லையும் சிஃபத்தை பற்றி சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் ஃபாயில்லையும் சிஃபத்தை பற்றி சொல்லியிருக்கேன். ரெண்டு சாப்டரையும் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு இந்த உதாரணத்துக்கு வாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு புரியும், இல்லாட்டி புரியாது. அதை மறந்துருந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த ஆயத்தை நான் விளக்கும் போது புரியாது. ஓகேங்களா? அது ரெண்டையும் நீங்கள் திரும்ப பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது புரியும். சரி, இப்போ சிஃபத்தோடைய டைப் எப்படி? நசர நாசிருன், தரப தாரிபுன், ஃபத்தஹ ஃபாத்திஹுன். ஓகேயா? இப்படி சிஃபத்தை எடுக்கணும். அடித்தான், உதவி செய்தான், வெற்றி பெற்றான் அப்படிங்கிறது போய் அடிக்க கூடியவன், உதவி செய்யக்கூடியவன், வெற்றி பெறக்கூடியவன் மீனிங் வந்து மாறிடும். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு சிஃபத்து ஃபாயில் மஃபூல் வரலாம். அந்த சிஃபத்துக்கானது ஃபியலுடைய இடத்துல அந்த சிஃபத்து இருக்கு. ஸோ ஃபியலுக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணப்படுமோ அதெல்லாம் அந்த சிஃபத்துக்கு ஃபாலோ பண்ணப்படும். அப்போ ஒரு ஃபியலுடைய பிளேஸே இந்த சிஃபத்தை எடுத்துக்கிச்சு. ஸோ ஒரு ஃபியலுக்கு எப்படி ஒரு ஃபாயில் மஃபூல் வருமோ அப்போது அந்த சிஃபத்துக்கும் ஃபாயில் மஃபூல் வரும். அப்போ மஃபூல்னா அந்த மஃபூல் முத்தலக் வரும், மஃபூல் பிஹி வரும், மஃபூல் லஹு வரும், மஃபூல் ஃபீஹி வரும், மஃபூல் மஹு வரும், மஃபூல் லஹு வரும். எல்லா மஃபூலுமே ஒரு சிஃபத்துக்கும் வரும். ரைட்டா? ஸோ இந்த இடத்துல அதாரியாத், ஸோ அலிஃப்லாம் பெற்றும் அந்த சிஃபத் வரும், அலிஃப்லாம் பெறாமலும் வரும். அலிஃப்லாம் பெற்றா நீங்கள் வந்து என்ன செய்ய போறீங்க, அது அதுக்கு என்ன ஹரக்கத், ஐ மீன் என்ன யாராவோ அதை கொடுக்க போறீங்க. அலிஃப்லாம் இல்லைன்னா, ஐ மீன் அலிஃப்லாம் இருந்துச்சுன்னா அதை முன்னாடியே போட்டுருங்க, அதுக்கப்புறம் ஃபாயில் வந்தால் போதும். ஆனால் அலிஃப்லாம் இல்லை அந்த லாரிபுனுக்கு லாரிபுனை தூக்கி ரெண்டாவது போட்டு ஃபாயிலை தூக்கி முன்னாடி போடுங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ரைட்டு, இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த சிஃபத் இந்த இடத்துல தாரியாத்துன்னு இருக்கே, லாரிபுன்னு வேற, நாசிருன்னு வேற ஃபார்மேட்டு, இங்கே தாரியாத்துன்னு இருக்கு. ஸோ இந்த ஃபார்மேட்டுக்கு உங்களை கொண்டு வரேன். இது ப்ளூரல் ஃபார்மேட், பெண்பால் பன்மையுடைய ஃபார்மேட். எப்படி? இதனுடைய அசல், ஓகேங்களா? இதனுடைய ஃபியல் வந்து தார, சாரி தார கிடையாது, தரா. தா ரா யா வரும், தரா தாரியுன். ஓகேவா? இந்த தாரியுன் அப்படிங்கிறது சிஃபத். தாரியுன் அப்படின்னா ஆண்பால் ஒருமை, தாரியானி ஆண்பால் இருமை, தாரியூன ஆண்பால் பன்மை, தாரியத்துன் பெண்பால் ஒருமை, தாரியத்தானி பெண்பால் இருமை, தாரியாத்துன் பெண்பால் பன்மை. ஸோ இது சிஃபத்து தான் பெண்பால் பன்மையில் தாரியாத்துன்னு இருக்குது, அலிஃப்லாம் பெற்று இருக்குது. ஏன்னா முன்னாடி வாவுல் கசம், சத்தியத்திற்குரிய வாவு இருக்கு. அதாவது புழுதி பறக்கும் காற்று, புழுதி பறக்க பறத்த புழுதியை பறத்தக்கூடிய காற்று, புழுதியை பறத்து, கண்டிப்பாக புழுதியை பறத்தக்கூடிய காற்று வீசும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல புழுதியை பறத்தக்கூடிய காற்று அப்படிங்கிறத விஷயத்த இந்த மஃபூல் முத்தலக்க போட்டு ஒரு சிஃபத்துக்கான மஃபூல் முத்தலக்காக இந்த தர்வன் இருக்கு. ஸோ தாரியுன், ஓகேங்களா? அதனுடைய மஸ்தர் தர்வுன். மஸ்தரா இருக்கும்போது வாவ் வந்துடும், அது ஃபாயிலா இருக்கும்போது யாருக்கும், மஸ்தரா இருக்கும்போது வாவ் வந்து. இதெல்லாம் வந்து சில கிராமட்டிக்கல் டெக்னிக் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் அந்த சாப்டர் படிக்கும்போது புரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது தாரியாத் அப்படிங்கிறது சிஃபத், அது முன்னாடி சிஃபத் வந்துருச்சு. ஓகேவா? சிஃபத்துக்கும் ஃபாயில் வரும். அப்போ இந்த தாரியாத்துன் அப்படிங்கிறதுக்குள்ள ஹுன்னன்ற சிஃபத் இருக்கு, அந்த புழுதியை குறிக்கக்கூடியது. ஹுன்னங்கிறது அந்த புழுதியை குறிக்கும், அந்த தூசு காற்றுல உள்ள வரக்கூடிய டஸ்ட் இருக்குல்ல, அதை குறிக்கக்கூடியது, அது ஃபாயில். ஸோ தர்வன் அப்படிங்கிறது மஃஉல் முத்தலக். எதற்கான மஃஉல் முத்தலக்? இந்த முன்னாடி இருக்கக்கூடிய தாரியாத் அப்படிங்கிற சிஃபத்துக்கான மஃஉல் முத்தலக்கு தான் தர்வன். ஸோ சிஃபத்தும் ஃபாய் ஃபியல்னுடைய இடத்துல ஸ்டாண்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஃபியல்னுடைய பிளேஸ்க்கு எப்படி நீங்கள் அந்தஸ்து கொடுக்குறீங்களோ அது எல்லாத்தையும் கொடுக்கணும். அப்போ ஒரு ஃபாயிலையும் மஃபூலையும் கொடுக்கணும். ஸோ இங்கே ஃபாயிலும் இருக்குது, மஃபூலும் இருக்குது. ஸோ தாரியாத்தி தர்வாங்கிறது, இந்த தர்வன்கிறது மஃபூல் முத்தலக். இது மாதிரி நீங்கள் நிறைய ஆயத்துக்களை பார்க்க முடியும். முன்னாடி ஒரு இஸ்மு இருக்கும், அந்த இஸ்மோடைய மஸ்தரே இருக்கும். அப்போ இந்த இஸ்மு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து சிஃபத்தாக தான் இருக்கும். ஸோ சிஃபத்துக்கான இஸ்மு ஃபாயிலும் இஸ்மு மஃபூலாகவும் இருக்கலாம், இஸ்மு மஃபூலும் இருக்கலாம். மஃபூல் வசனில் மல்துரூமு, மஃப்தூஹு, மன்சூபு அப்படிலாம் இருக்கு இல்லையா?
மஃப்தூஹு, மன்சூரு, இந்த மாதிரி மஃபூல் வசனில் வந்து கூட நீங்கள் அதுக்கு ஒரு ஃபாயிலும் ஒரு மஃபூலும் வரும். ஸோ எடுத்து பார்க்க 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 கடல், குர்ஆன் வசனங்களும் கடல், அரபு இலக்கணமும் அதில் கடல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல மஃபூல் முத்தலக் இப்படியும் பார்க்க முடியுங்கிறதுக்காக தான் இந்த பிரத்யேகமான ஆயத்தை நான் உங்களுக்கு கொண்டு வந்து விளக்குறேன். ரைட்டா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். ரைட். அடுத்தது வ நஸ்ஸல்நாஹு தன்சீலா. வ நஸ்ஸல்நாஹு தன்சீலா. நஸ்ஸல்னா நாம் இறக்கினோம், தன்சீலன் அப்படின்னா படிப்படியா, உறுதியாக, ஒரு வர்ணனை கொடுக்குதுங்க. படிப்படியாக இறக்கினோம், உறுதியாக கண்டிப்பாக நடந்துச்சுங்கிறத குறிக்கும். மேலும் வந்து அது ஒரு அடுக்கு மொழி தொடராகும். நல்லா கேட்டுக்கோங்களேன். ஒரு மஃபுல் முத்தலக் வந்து அடுக்கு தொடர் இருக்குல்ல, தமிழில் படிச்சிருப்போம். சல சல இரட்டை கிளவின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுக்கு மொழி இரட்டை கிளவி அப்படின்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி மீனிங்காக இந்த மஃபுல் முத்தலக் அதிகமாக பயன்பாட்டில் கவிதை நடையில் குர்ஆன் வசனங்களில் நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறத பார்க்க முடியும். அந்த மாதிரியும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுக்கு தொடர், சல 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 அப்படின்னு சொல்லிட்டு சல சல கடகடவென அப்படின்லாம் சொல்கிறோம்னா இது வந்து இரட்டை கிளவின்னு சட்டம். இது வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி அப்படின்னு கிராமட்டிக்கல் சட்டம் இருக்குது. அந்த அடுக்கு தொடராக மஃபுல் முத்தலக்குடைய மீனிங்கை வைக்க முடியும் அப்படிங்கிற புரிதலை நான் இங்கே கொடுக்குறேன் உங்களுக்கு. அதுதான் அதுக்கு அதுக்காக தான் இந்த ஆயத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். வ அன்சல்னா சாரி வ நஸ்ஸல்நாஹு தன்சீலன், படிப்படியாக நாம் இறக்கினோம். குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது படிப்படியாக அந்த குர்ஆன் வசனத்தை இறக்கணும் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? அதற்கான ஆயத்தாக நான் இதை வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒ நஸ்ஸல்நாஹு தன்சீலா, படிப்படியாக நாம் குர்ஆன் வசனத்தை இறக்கினோம், நாம் அதனை இறக்கினோம் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து பதினேழு சூரா இஸ்ரா இருக்குல்ல, பனு இஸ்ராயில், சூரா இஸ்ரான்னு சொல்லலாம் அல்லது பனு இஸ்ராயல்னு சொல்லலாம். பதினேழாவது அத்தியாயம் நூற்றி ஆறாவது வசனம். ஸோ நஸ்ஸல்நாஹு வ நஸ்ஸல்நாஹு தன்சீலா. ஸோ நஸ்ஸல்னா ஃபியலு, அன வந்து நஹ்னு வந்து ஃபாயிலு, ஹூ வந்து மஃபூல் பிஹி, அதனை இறக்கினோம். தன்சீலன் வந்து மஃபூல் முத்தலக். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். அதே போல் எழுபத்தி ஆறில் இருபத்தி மூணாவது வேர்சஸையும் நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு அதே தான், அதே டேர்மில் தான் வந்து வந்திருக்கும். தன்சீலன் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல குர்ஆனை நம்ம வந்து குர்ஆனை இறக்கினோம் தன்சீலன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த தன்சீலன் வந்து மஃபூல் முத்தலக்கா இருக்கும். எழுபத்தாறில் இருபத்தி மூணும் அந்த மஃபூல் முத்தலக்கை குறி குறிக்கும். நீங்கள் அதை பார்த்தா புரியும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ மேற்கொண்டு எ- நிறைய ஆயத்துகள் பாருங்கள். இது சம்மந்தமாக நிறைய ஆயத்துகள் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் டீப்பாக இது வந்து புரிதலை கொடுக்கும். ஸோ இன்னும் மேலும் ஆயத்துகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ஷால்லா கொண்டுட்டு வரேன். மஃபுல் முத்தலக்கு இன்னும் இருக்குது, மஃபுல் பிஹி இருக்குது, மஃபுல் லஹு ஃபீஹி மாஹு எல்லாத்துக்குமான ஆயத்துக்களை இன்ஷால்லா வரக்கூடிய வாரங்களில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மேலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இதில் இருக்குது, அதுலேயும் நீங்கள் தெரிவிக்கலாம். ஜஸாக்கல்லா ஹைர். நம்ம இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்துபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.